ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் IDG1356 YouTuber. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க லைஃப்பை செட்டில் பண்ணலான்னு பார்ப்பாங்க. பட் முடியாமல் நிறைய விஷயத்தில் அவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நான் கொடுக்குற டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப் ஸ்டைலு செட் ஆகி போகும். டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருந்து உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்கள் லைஃபு உங்களை நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக தான் அந்த கஷ்டத்தை கொடுக்குது. ஸோ அந்த கஷ்டத்தில் இருந்து எப்படி ஃபஸ்ட்டு மீண்டு வரணுன்றதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கஷ்டத்தில் இருந்து தான் என்னால் வெளியில் வர்றது எப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை வந்து யாருக்கிலையும் சொல்கிறத நிறுத்திடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை யாருக்கிலையும் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு 10 பிரச்சனையாக உருவாக்குறதுக்கு தான் யோசித்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தருவாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணணும் யாருக்குலையும் அந்த பிரச்சனையை சொல்கிறது. ஸோ அப்போ அந்த பிரச்சனையை யாருக்குள்ள தான் சொல்கிறது அப்படின்னு மறுபடியும் யோசிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணாத ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசாட்சி மட்டும்தான். ஸோ உங்கள் மனசாட்சிகளை மட்டும் அந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி யோசித்து யோசித்து அதுக்களை சொல்லி பாருங்கள். அதுக்கு ஒரு நல்ல தீர்வை உங்களுக்கு அதுவே கொண்டு வந்து உங்களுக்கு தரும். ஸோ அதை வச்சே நீங்கள் கண்டிப்பாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அந்த நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே என்னன்னு நினைப்பாங்கன்னா, நம்ம வகையில் காசு இருந்தவுடனே ஜாலியாக ஏதாச்சும் செலவு பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கலாம், அடுத்தவங்க முன்னாடி கெத்து காட்டிட்டு வாழலாம்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிட்டு காலத்தை வந்து வீண் பண்ணிவிட்டு பணத்தையும் வீண் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதுதான் பெரிய உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ அந்த இடத்துல நீங்கள் யோசித்து தனக்கானது கொஞ்சமாச்சும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா இது மாதிரி பிரச்சனைகள் வர நேரத்தில் உங்களுக்கு உற்ற துணையாக கை கொடுக்கறது அந்த ஒரே பணம் மட்டும், உங்கள் சேவிங்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 99% உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்க்கிறதுக்கான ஒரு சொல்யூஷனை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்கள் அந்த கஷ்டப்படுற நேரத்தில் உங்களோட தன்னம்பிக்கை மட்டும் நீங்கள் விடவே கூடாது. ஸோ அப்படி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. அதே நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுட்டீங்க, பலமுறை யோசித்து என்னால் முடியும், அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் உங்கள் லைஃப்பில். நானும் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல தகவலுடன் உங்களுடன் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸோ உங்களோட பிரச்சனையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் உங்கள் கூடவே இருந்திருப்பார். ஸோ அவங்களுக்கு மட்டும் எப்பயுமே நீங்கள் நன்றி சொல்ல மறந்துடாதீங்க. அவர் தான் உண்மையான அந்த மனசாட்சி உள்ள ஒரு மனுஷன். ஸோ அதுக்காக தான்.